அன்பார்ந்த சகோதர சகோதரர்களே, நம்ம வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து பைஜூஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை பற்றி நாம் வந்து வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி அது கூடுதலாக பிபிசியில் நாம் நியூஸ் பார்க்கும்போது கூடுதலாக என்ன செய்தியை போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த நிறுவனம் பைஜூஸ் இப்போது பேடிஎம் அப்படிங்கிற நிறுவனம் சேர்ந்து நிறைய முறைகேடுகளில் ஈடுபட்டிருக்கிறதாகவும், இவர்கள் இந்த முறைகேடில் ஈடுப ஈடுபட்டதுனால பல கோடி ரூபாய் வருமானம் இழப்புக்கு ஆளாகி இன்றைக்கி கம்பெனி திவாலாகக்கூடிய நிலைமையில் இருக்கிறதாகவும் செய்தி பதிவிடப்பட்டிருக்கின்றது பிபிசியில். மற்ற நியூஸ் சேனல் வந்து போடுற மாதிரி தெரியலை, ஆனால் இந்த பிபிசி மட்டும்தான் போடுறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட்டு கிரிக்கெட்டுக்கு பல கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது விளம்பரத்திற்கு. ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு கம்பெனி, ஒரு கல்வியை கொடுக்கக்கூடிய கற்றுக் கொடுக்குறோம் என்ற கம்பெனி வந்து முதல்ல பல லட்ச ரூபா வாங்கி மக்களை உள்ளே இழுக்கிறது. அதுபோக என்ன செய்கிறாங்க, இவ்வளவு பணத்தையும் எங்கே கொண்டு போய் கொட்டுறாங்கன்னா அந்த கிரிக்கெட்டில் கொண்டு போய் கொட்டியிருக்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகள்கிட்ட இருந்தும் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஏழை பணக்காரன் எந்த பாகுபாடுமே கிடையாது. எல்லாரிடமும் என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் எனக்கு ஃபோனு வராத குறை இல்லை, ஃபோன் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வீடியோ தான் போட்டேன், அந்த வீடியோவிலேருந்து இப்படிமா நானும் மாட்டிக்கிட்டேனே, என்னையும் இப்படி ஏமாற்றிட்டாங்களே, என்ன பண்ணுறது, ஏதாவது வழி சொல்லுங்களேன், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா, வேறு என்ன பண்ணலாம், என்ன கொஞ்சம் சொல்லுங்கன்ட்டு எல்லாரும் அழுகாத குறையாக வந்து அனைவருமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த நிறுவனத்துடைய நிலையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பல கோடி ரூபா இழப்புக்குள்ளாயிருக்குன்னு சொல்லி நியூஸ் வந்திருக்கு. அது வரத்தான் செய்யும். அதில் வந்து பொருளாதார நிபுணர் வந்து ஒருத்தர் சொன்னதாக சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால், இந்த மாதிரி நிறுவனங்களெல்லாம் வந்து பாடம் கற்றுக்கணும், மக்களை வந்து முறையாக ஏமாற்றி முறையாக செயல்படாமல் ஏமாற்றி செயல்பட்டால் இந்த மாதிரி தான் நிலமை வரும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பாடம், இனிமேலும் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி நம்ம எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள் வல்லுநர்கள். அதே மாதிரி இந்த மாதிரி நிறுவனங்களை எல்லாம் வந்து அரசாங்கம் ஏன் தான் வந்து பார்த்துக்கிட்டு ஒன்றுமே செய்யாமல் இருக்குதுன்ற நமக்கு தெரியல. அதுக்கும் பல கோடி ரூபா பணம் வந்து ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் செல்வதாக வந்து தகவல் வந்து சொல்லப்படுகிறது. அப்போ பணக்காரன் பணக்காரனாகவும் ஏழை ஏழையாகவும் ஏமாற்றுபவன் ஏமாற்றுபவனாகவும் ஏமாந்து கொண்டிருப்பவன் ஏமாந்து கொண்டிருப்பவனாகவும் தான் இருக்கிறார்கள் என்பது தான் இப்போது நிதர் இருக்கிற நிதர்சனமான உண்மை. அப்போது நம்மை நாம் தான் என்ன செஞ்சுக்கணும், ஒரு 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 விஷயத்தில் போய் சேர்றதுக்கு முன்னால் நாம் வந்து நன்கு விசாரித்து ஆராய்ந்து இது சரியாக இருக்குமா என்பதை நாம் தெளிவுபடுத்தி கொண்டு சேர வேண்டும், ஏமாந்து விடக்கூடாது என்பது மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைகின்றது.